ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா இன்றைக்குள்ள டே விளாக் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்வயன் போகிறாங்க பாருங்கள். ஸ்வயனும் பூவாவுமே ரெண்டு பேரும் கடைக்கு தான் போகிறாங்க. நான் தான் கடைக்கு போக சொன்னால் கொஞ்சம் ஜாமான்லாம் இல்லாமல் இருந்துச்சு, அதனால தான் போகிறாங்க. பூவாவுமே வந்துட்டு அழுதுட்டு இருந்தான். நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. பூவா அழுதான், அதனால தான் சரி தூக்கிட்டு போங்க அப்படின்னு அதான் பார்த்துட்டே இருந்தேன் எப்படி போகிறாங்கன்ட்டு. ஏன்னா அந்த சைடில் வந்துட்டு ரோடு சரி பண்ணுறாங்கங்க. அந்த இடம் குழியாக இருந்துச்சு, எப்படி போகிறாங்கன்னு பார்த்தேன். ஸ்வயனுமே கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. எதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்னன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் ஜீரகம்னு சொன்னாங்க. அவங்க சித்தப்பாவுமே ஜீரகம் வாங்கிட்டு வர சொன்னாங்களாம். அதுக்காக கொண்டு போய் கொடுக்குறதுக்காண்டியே போனாங்க. பாருங்கள், பூவா பாருங்கள், கடையில் என்னடா வாங்கிட்டு வந்தான்னு கேட்டேன். இது சாக்லேட் என்னமோ வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கையில் பாருங்கள், நூடுல்ஸை மட்டும் கையில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். விளையாடுறதுக்கு அவனுக்கு இதுமாரிலாம் விளையாட விளையாட்டு சாமானாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா அவனுக்கு இது எனக்கு பிடிக்காது. இது வந்து இப்பி இப்பி நல்லா இருக்காதுங்க. இது மசாலா சேர்ந்துருக்கும். இந்த மேகி நல்லாயிருக்கும். மேகி நூடுல்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூவாக்குமே நான் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா அது ரொம்ப அதிகமாக இனிப்பு இருக்குது ஃபைவ் ஸ்டாரில். இதெல்லாம் நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஸ்வயன் தான் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறது. அதனால் அவன்கிட்ட நான் கொடுத்துட்டேன். ஓப்பன் பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருப்பான். அதெல்லாம் ஓப்பன் பண்ணாமல் கொடுத்தேன்.
சரி வாங்க.
ஸ்வயன் என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு பார்க்கலாமே. வாங்கிட்டு வர்றதில்ல. நான் எப்போயுமே எழுதி கொடுப்பேன். எழுதி கொடுத்தாலும் அங்கே பில்லை கொண்டு போய் கடையில் கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம நம்ம தமிழில் எழுதி கொடுப்போம், படிக்க தெரியாது. கடைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நான் ஃபஸ்ட்டு பில்லு தான் கேட்பேன். அந்த பில்லு எடுத்து கொடுத்தாங்க. நானுமே வந்துட்டு டோட்டல் பண்ணி பார்ப்பேன். எப்படியா இருந்தாலும் நான் வந்து டோட்டல் பண்ணி பார்க்காம இருக்க மாட்டேன். எவ்வளோ வந்திருக்கு ஒரு ஜாமான் எவ்வளோன்ட்டு நான் கண்டிப்பாக நான் பார்ப்பேன். பார்த்துட்டு இருந்தேன். எட்நூற்றி ஏழு ரூபா வந்துருச்சுன்னாங்க. அதான் நான் பார்த்துட்டு இருந்தேன், எல்லா ஜாமானும் கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு. சுயனு கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. இருந்தாலுமே நான் ஒரு டைம் நான் வந்துட்டு நான் பண்ணிக்கிடுறது எனக்கு பிடிக்கும். அது மாதிரி தான். அது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன், கணக்கு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இது எவ்வளோ இது எவ்வளோன்ட்டு கேட்டுகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு துணி பவுட்ரு வாங்கிட்டு வந்தாங்க. துணி பவுட்ரு எனக்கு பிடிக்கவே இல்லை. இது நான் போடவே மாட்டேன். எப்போவுமே நம்ம வந்துட்டு வீல் தான் வாங்குவோம். எனக்கு வீல் போட்டால் அழுக்கு போகும். இல்லைன்னா ரின்னு, இல்லைன்னா சர்ஃபு, இது மூணில் நான் ஏதாவது ஒன்று வாங்குவேன். அதுவுமே இல்லைன்னா வாங்கவே மாட்டேன். இது வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு இந்த பொன் வண்டுன்னு இருக்குல்ல, அது பிடிச்சி வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம். இது வந்து ஒடிசாவில் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு. அதுவுமே நான் வாங்கிட்டு வச்சுருந்தேன். அப்புறம் முட்டை வாங்கிட்டு வந்தாங்க. முட்டையெல்லாம் நான் வந்துட்டு எழுதலை, இருந்தாலுமே அவங்களுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் பாருங்கள், ஒரு முட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். ஆனால் எப்படி ஓட்டையானுச்சுன்னு தெரியலை.
Shampoo.
இது என்ன, இது ஒரு தனியாக கிடக்கு.
ஓப்பன் ஆயிடுச்சு.
இது இந்த சாக்லேட் வாங்கிட்டு வந்துருக்குறா யாருக்கு?
ஆமாம், ஆமாம், நந்தி வருவா.
சொன்னால் ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த உளுந்து நம்ம வீட்டில் இருக்குது, அது முழுசு முழுசாக இருக்குது, உடைக்க முடியலை. அதனால தான் நான் நான் கடையிலேயே உளுந்து வாங்கிட்டேன். அது எப்படி உடைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. மிக்சியில் உடைச்சா பாருங்களேன், அப்படியே ரொம்ப பொடியாக போயிடுது. அதனால தான் நான் உளுந்தை நான் வந்து உடைக்காம அப்படியே வச்சுட்டு கடையில் வாங்கிட்டேன். அப்புறம் காய்கறியுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்போயுமே வாரத்துக்கு சண்டே மார்க்கெட் இருக்குங்க, அங்கே போய் காய்கறியெல்லாம் நம்ம கம்மியாக வாங்கலாம். இருந்தாலும் போகிறதுல டைம் இல்லை. நாங்கள் அதெல்லாம் கடையிலே வாங்கிட்டோம். ஆனால் கடையிலலாம் கொஞ்சம் ரேட் அதிகம்தான். இதுதான் ஸ்நாக்ஸ் வாளி. இங்கே பாருங்கள், இதில் தான் ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறது. நான் வந்துட்டு மதியம் சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறேன்னா காலிஃப்ளவர் கிரேவி வைக்க போகிறேன். இது வந்துட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து ஸ்வயனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இதில் வந்துட்டு பருப்பு வேக போட்டு வச்சுருக்கிறேன். பருப்பு குழம்பு தான் இது. காலிஃப்ளவருக்கு வந்துட்டு வெங்காயம், உருளைக்கிழங்கு, அப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். ஸ்வயனும் பூவாவுமே தூங்குறாங்க, நான் மட்டும் சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்துட்டு உளுந்து அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன். இது இன்றைக்கி அரைச்சாகணும். பச்சரிசி தான். நம்ம வந்துட்டு மிக்சியில் தானே அரைக்க போகிறேன், கிரைண்டர் இல்லை. அதனால் மிக்சியில் அரைக்கிறதுக்கு பச்சரிசி ஈஸியாக இருக்கும். புழுங்கரிசியெல்லாம் மிக்சியில் அரைக்க முடியாதுங்க அந்தளவுக்கு. அதனால் தோசை நல்லாவே வரும். ஏன்னா ஒடிசாவில் பச்சரிசி உளுந்து சரிசமமாக போட்டு அரைப்பாங்க, அது மாதிரி தான். இங்கே சாப்பாட்டுக்கு நான் அரிசி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்துட்டு காலிஃப்ளவர் கிரேவி செய்கிறதுக்கு எண்ணெயில் விட்டு உருளைக்கிழங்கு எடுக்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது பிடிக்காது, ஸ்வயனுக்கு இப்படி பண்ணால் தான் பிடிக்கும். என்ன பண்ணுறது, ஸ்வயனுக்காகத்தான் நம்ம பண்ணியாகணும். இங்கே பாருங்கள், நான் சாம்பார் வச்சுட்டேன். சாம்பார் வந்துட்டு வெறும் பருப்பு குழம்பு மட்டும் தான் வைக்க சொல்லுவாங்க. அதில் பூவாமே சாப்பிடணுங்கிறதுக்காண்டியே பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஸ்வயன் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க இன்னுமே. ஏன்னா பூவா வந்துட்டு தூங்க விட மாட்டேங்கிறான்னு வெளியில் வந்து தூங்குனாங்க. பூவா பாருங்கள், பூவாமே நல்லா நான் தூங்க வச்சுட்டேன். அவனுமே அங்கே தூங்கிட்டு இருக்கிறான். பூவா தூங்குனா தான் ஸ்வயன் தூங்க முடியும். இல்லைன்னா பூவா வந்துட்டு தூங்க விட மாட்டான். பாவம் ஸ்வயன். நைட்டு வேலைக்கு போவோம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவாங்க. சப்போஸ் கண்டினியூ பண்ண சொன்னாலும் வேலை பார்ப்பாங்க. அதுக்காகத்தான் தூங்கட்டும் நல்லா. நான் பாருங்கள் சாம்பார் வச்சுட்டேன், தாளிச்சிட்டேன். ஸ்வயனுக்கு இந்த மாதிரி பீட்ரூட்டு காய்கறி போடுறது பிடிக்காது. நான் பூவாவுக்காக நான் போட்டுக்கிறேன். ஸ்வயன் வந்துட்டு காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பொரியல்லாம் பொடிச்சா சாப்பிடுவாங்க. இதையுமே காலிஃப்ளவருமே நான் எண்ணெயில் விட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிக்கலாம்.
இங்கே கரண்ட் அடுப்பில் வந்துட்டு நான் வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டேன். நான் காய் வெட்டினதெல்லாம் கொண்டு போய் போடணும். இங்கே இதில் வச்சுட்டேன் நான். குப்பையை கொண்டு போய் வெளியில் போட்டு வரணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஸ்வைன் வந்துட்டு எப்போயுமே இந்த மாதிரி தாங்க செய்வாங்க அவங்க. அதே மாதிரி தான் நானும் செய்வேன். எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் செய்ய மாட்டேன். ஒடிசாவில் இப்படி தான் அங்கே அண்ணி செய்வாங்க. அதே மாதிரி தான் ஸ்வைன் வந்துட்டு இங்கேயும் அது மாதிரி தான் செய்வாங்க. அதை நான் பார்த்துட்டு அதே மாதிரி தான் நான் செய்கிறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுனா அவங்க நான் ஏதோ ஒரு குறையா இருக்குது, நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு தான் நானும் இஞ்சி பூண்டு மசாலாவெல்லாம் போட்டு வதக்கிட்டேன். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்ம கிரேவி தானே பண்ண போகிறோம். இது வந்துட்டு சப்பாத்திக்கு கொடுத்துக்கலாம். அதுக்கு தான் கிரேவியாக பண்ணுறேன். பொரியல் பண்ணலை சாம்பாருக்கு. ஏன்னா கிரேவி பண்ணணும்னா ஸ்வைனுக்கு வந்துட்டு நைட்டுக்கு சப்பாத்தி யூஸ் ஆகும். அதுக்கு தான் சாப்பாடுமே ரெடி ஆகிட்டு இங்கே வந்துட்டு சாம்பார் வச்சுருக்கிறேன். மணி பாருங்கள், மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சிடணும். ரெண்டு மணிக்கு எழுப்பி விட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்னுமே தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு மூணு மணி மூ மூன்றரை மணிக்கு போயிடுவாங்க வேலைக்கு. அவங்க எந்திரிச்சு கொஞ்சம் ஃப்ரீயாகணும்ல, அதுக்காகத்தான் செஞ்சுட்டேன் பாருங்கள். நான் எப்போயுமே நம்ம செய்கிற சாப்பாடு நல்லா இருக்குன்னு வாயிலேருந்து வரவே வராதுங்க. நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், ஏ நல்லா இருக்கா இன்றைக்கி சொல்லுடா, நல்லா இருக்கான்னு கேட்டால் எதையுமே சொல்கிறதில்ல. கேட்டால் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னோம்னா அடுத்த டைம் நீ நல்லா செய்ய மாட்டே அப்படின்னு சொல்லிடுறது. சமைச்சு முடித்த கையோட பாத்திரம்லாம் நான் உடனே அலசிடுவேங்க. வச்சுக்கவே பிடிக்காது அந்த இதில் போடுறதுக்கு. அதனால தான் நான் எல்லாமே தொடச்சி அடுப்பு இதெல்லாம் பாத்திரம்லாம் அலசி ரெடியாக வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு தட்டு மட்டும் தான் கழுவுற மாதிரி வச்சுக்கணும். மற்ற எதுவுமே கழுவுற மாதிரி வச்சுக்கூடாது. அப்படி தான் பண்ண. காலையில் சாப்பிடலை, நாங்கள் நூடுல்ஸ் மட்டும் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். அதனால் பழைய சோறு மீதி ஆயிடுச்சு பாருங்கள். நைட்டு நம்ம எடுத்து வைப்போம்ல அந்த சோறு, அதுதான் இப்போ நான் சாப்பிட போகிறேன். இது வந்துட்டு பாருங்கள், நைட்டு வச்ச சப்பாத்தி ஒன்று மீதமாக இருக்குது. அதையுமே நான் இப்போ தான் பார்க்குறேன். அது மாதிரி போக சுடுதண்ணி. இந்த குழம்புமே நைட்டு வச்ச குழம்புங்க. எனக்கு கொட்டுறதுக்கு மனசில்ல, நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்துட்டு நேற்று குழம்பு சூடு பண்ணிலாம் நான் சாப்பிடுவேன். ஆனால் இவங்க சாப்பிட மாட்டாங்கங்க. நான் எனக்கு வேஸ்ட்டு பண்ணவே பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் நான் சாப்பிட்டுக்குவேன். நம்ம சூடு பண்ணிட்டோம்னா, நல்லா சூடு பண்ணிட்டோம்னா குழம்பு நேற்று குழம்புலாம் வச்சு சாப்பிடலாம். ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்வைனை வந்து பார்த்தா எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், காணும். சரி, நாங்கள் சாப்பிட போகிறோம். பூவா மட்டும் நல்லா தூங்கிட்டுருக்கிறான். பூவா மூணு மணிக்கு எந்திரிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட கொடுப்பேன். மிளகா வறுத்துருக்கலாண்டி வெட்டி மிளகா
ம். வேண்டாம்.
ம்
சாப்பிடு. ஒரு பத்து நாள் எடுத்துக்கோ.
பச்சை மிளகா எனக்கு வேண்டாம். ஒன்று போதுமா?
ம்.
வெங்காயம் வெங்காயம் வேண்டாமா?
வேண்டாம்.
வீட்டுக்கு மொத்தமாக வெட்டி போட்டா போதும்.
ஒரு பீட்ரூட்டு தான் போட்டேன், ஒன்னே ஒன்று குட்டியாக போட்டேன். மிளகா வறுக்கலை இருந்தாலும் நான் சா ஒரு எண்ணெய் விட்டு அந்த இடையை எடுத்திருந்தேன். பீட்ரூட் நல்லா சிவப்பாக இருக்கு. எடுத்துட்டு வா.
வேணாம் சாப்பிடு.
உப்பு இருக்கு, உப்பு இருக்குடி, உப்பு இருக்கு. சுடுதுடி. உங்கள் ஃபேனுக்கு அங்கே போய் உட்காந்துருக்கானாம். பழைய சோறு இருக்குடி,
எடுத்து சாப்பிடு. வேண்டாம் சாப்பிடாத.
நீ சாப்பிடு, நான் பழைய சோறு திங்கிறேன். மறந்துட்டேன் அத்தியா. காலையில் தின்னுருந்தோம்னா கரெக்டாக. நேற்று சாப்பாடு கொட்டிட்டேன், வேஸ்ட் ஆகிட்டு எனக்கு. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சி ஊறுது. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம், பூவாமே முடிச்சிட்டோம். அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. பூவாக்குமே சாப்பாடு ஊட்டியாச்சு. இப்போ வந்துட்டு சப்பாத்தி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன் ஸ்வயனுக்கு. அவங்களுமே இப்போ வேலைக்கு கிளம்பிடுவாங்க, அதுக்கு தான் டைம் ஆகிட்டு. நமக்கு எப்போயுமே டைம் இருக்க மாட்டேங்குது. நம்ம எவ்வளோ தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சி வேலை பார்த்தாலும் வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது நமக்கு. பூவா வேறு நம்ம பார்த்துக்கணும். பூவா அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்கான். லாக் பண்ணி வச்சுருக்கேன், வெளியில் விட முடியாது. மேலே ஸ்டெப்பு ஏறி போயிடுறான். அதனால் ஒரு வீட்டுக்குள்ளேயே நான் லாக் பண்ணி லாக் பண்ணி வச்சிட்ருக்கிறேன் அவனை. சப்பாத்தி சுட்டுட்ருக்கிறேன். பாப்பா இருந்தானா பாப்பா கூட வீட்டுக்குள்ளே விளையாடுவான். நம்ம வந்துட்டு வெளியில் விட்டோம்னு வச்சுங்களேன், வெளியில் மேலே ஸ்டெப் இருக்குங்க. அதில் ரெண்டு பேருமே பாப்பாவுமே சரி, பாப்பா கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருக்கிறா. பாப்பா அழைச்சிக்கிட்டு பூவா போயிடுறா, பூவாமே போயிடுறான். அதனால தான் எனக்கு பயமாக இருந்து பயமாக இருக்குது. அதனால தான் லாக் பண்ணி வீட்டிலையே வச்சு இந்த மாதிரி பூவா விற்கிறது எனக்கு பிடிக்கல. அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா அவன் கொஞ்சம் அங்கே ஃப்ரீயாகிடும். ஸ்வயனுமே கிளம்பிட்டான் பாருங்கள். பூவா அழுகுறான். எப்போவுமே பூவா அழுகுவாங்க. ஸ்வயனு வேலைக்கு கிளம்ப போகும்போது கரெக்டாக அழுகுவான், விட்டுட்டு போக முடியாது அவனை. கூட அவனை என்கிட்ட கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
ମା କେତେ ଠିଆ ଖଇଦେ ଟିକେ ଗୁଣ୍ଡି ଖାଇଦେ।
நீ இப்போ கிளம்பு, டைம் ஆகிட்டு உனக்கு கிளம்பு. அந்த இது பட்டாணி எடுத்துக்கிட்டியா? ஆ
ହଁ, ତୁ ମାମା କତିରେ ମୁଁ ଖାଇଦିଏ, ମୁଁ ଟିକେ ଖାଇଦିଏ। ଏଇଠିଆ କାକା।
வாமா வா, அப்பா போகட்டு வா. அப்பா நாளைக்கு காலையில வந்துருவா.
କୋଉଟା? ଏଇଟା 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 ଆଉ ଏଇଟା ଏଇଟା ଆଉ କୋଉଟା?
வந்து வரவே மாட்டேங்கிறான் என்கிட்ட.
ଏଇଟାରି କଇଁଚି।
அவன் வந்துட்டு மேகி கேட்கறான். கொண்டா வா, இறங்கு இறங்கு.
ତୁ ଅଣ୍ଡା।
இதுவும் வண்டி தான் ஓட்டணும். ஏய் ஓடு ஓடு ஓடு.
நான் விளையாண்டுட்டு இருக்கிறேன், சீக்கிரம் ஓடிடு, சீக்கிரம் போ, நான் மறைச்சிக்கிறேன். வா, அம்மா தூக்கிட்டு போறேன் வா. ஏதோ ஒரு வழியாக அதை இதை காட்டி போட அழுகை நிப்பாட்டியாச்சு. நான் இப்போ வந்துட்டு மாவு தான் அரைக்க போகிறேன். அலசி வச்சுட்டேன். இந்த உளுந்து வந்து சுத்தம் பண்ண வேண்டியதில்லை, ஈஸியாயிரும். இதில் வந்து வெந்தயம் போட்டேன். வெந்தயம் போட்டு நான் இதில் ஊற வச்சுக்கிட்டேன். வெந்தயம் போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்கு தான். ரெண்டையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் அரைப்பேன். அரைச்சிட்டேன். நமக்கு வந்துட்டு பாத்திரம் சின்ன பாத்திரமாக இல்லை, இந்த மாதிரி மாவு அரைச்சி வைக்கிற மாதிரி எல்லாம் பெரிய பாத்திரமாக இருந்துச்சு. புளிச்சதுன்னா மாவு பொங்கிரும், அதனால பெரிய பாத்திரத்தில் வச்சுட்டேன். ஆறு மணி ஆயிடுச்சு. நான் சாமி கும்பிட போகிறேன். சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். பூவாவும் பாப்பாவும் விளையாண்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களையுமே அடிக்கடி நான் போய் பார்த்துக்கிறது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே சண்டை வருது பயங்கரமாக. பூவா வந்து அடிச்சிடுறான் பாப்பாவை, அதனால சண்டை வந்துடுது. ஒரு ஆள் இருந்தாலும் அவனுக்கு விளாட முடியலை, அவளையும் வந்துட்டு வர வேணாம்னு சொல்லவும் முடியாது. அதனால் ரெண்டு பேருமே சண்டை போட்டு சண்டை போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நம்ம போய் அடிக்கடி போய் பார்த்துக்கணும். கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, ஒரு விளக்கு போடக்கூடாது, மூணு விளக்கு, அஞ்சு விளக்கு, ஏழு விளக்கு தான் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுமே அப்படித்தான். நான் வந்துட்டு மூணு விளக்கு போடுவேன். எப்படின்னா சாயப்பாவுக்கு ஒரு விளக்கு, இந்த இங்கே ஒரு விளக்கு, அப்புறம் வந்துட்டு துளசி செடிக்கு ஒரு விளக்கு, மூணு விளக்கு போடுவேன். ஏன்னா எல்லாமே வந்து மண் விளக்கில் போடுவேன். இப்போ எதுவுமே அது இல்லை, நம்ம கடையில் போய் வாங்க முடியலை, டைம் இல்லை கடைக்கு போகிறது. அதனால் ஒரு விளக்கு மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். ரூமுக்கெல்லாம் நான் ஊதுவத்தி காமிச்சிட்டேன், காமிச்சிட்டு தான் நான் போகிறேன். தீபம் வந்துட்டு இருக்குது, மண் விளக்கு தீபம், பழைய தீபமாக இருக்குது. அது ரொம்ப கருப்பாயிட்டு நம்ம புதுசாகவே வாங்கி போடணுன்ட்டு இருக்கிறேன். கடைக்கு போனால் கண்டிப்பாக நான் வாங்கணும். ஏன்னா ஸ்வயன்ட்ட சொல்லும்போது மறந்துட வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம துளசி செடிக்குமே நம்ம வந்துட்டு ஊதுவத்தி மட்டும் தான் கொளுத்துறோம். விளக்கு இன்னுமே நான் போடலை வந்ததுலேருந்து. விளக்கு நான் வந்துட்டு அன்றைக்கி கடைக்கு போயிருந்தேன், எனக்கு ஞாபகம் வந்துருந்துச்சு. ஆனால் வா போகும்போது எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, வாங்கும்போது எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி மறந்துட வேண்டியதாக இருக்குது ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு. நம்ம வீட்டிலனா நெருப்பில் போடுற சாம்பிராணி கிடைக்கும். இங்கே நெருப்பெல்லாம் நமக்கு ரெடி பண்ண முடியாது. அதனால தான் ரெடிமேடாக போடுறது. இது எனக்கு பிடிக்கல, ஆனால் வாசனையாக தான் இருக்குது. இருந்தாலுமே நம்ம வீட்டில் நெருப்பில் போடுறது மாதிரி வராது. இந்த மாதிரி எனக்கு வைக்கும்போது பயமாக இருக்குங்க, சுட்டுக்கிடுவேங்க. நான் எப்படி தான் நான் பார்த்து பத்திரமா வச்சாலும் சுட்டுடுவேன். கையிலையுமே ஒரு காயம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நெருப்பு தான் சுட்டது. பத்தி, இந்த மாதிரி சாம்பிராணி, இந்த மாதிரிலாம் சூடு வச்சுக்கிடுவேன் கையில்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. ஓம் ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஜெய ஆஞ்சநேய நமக, ஓம் ஜெய ஆஞ்சநேய நமக, ஓம் ஜெய ஆஞ்சநேய நமக.
சாமி ரூமு கொஞ்சம் பெருசாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நான் இன்னுமே சாமி ஃபோட்டோ வாங்கி வச்சுக்குவேன். இங்கே வந்துட்டு சாமி ரூமு சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு இவ்வளோ தான் சாமி ஃபோட்டோ வாங்கி வைக்க முடியும். இருந்தாலுமே எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சாமி, எல்லாத்துலேயும் எல்லா சாமியுமே நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் எல்லா சாமியுமே எல்லா சாமிக்கிட்டையுமே ஒரு மூணு மூணு மந்திரம் மட்டும் சொல்லி நான் எப்பயுமே சாமி கும்பிடுவேன். நம்ம எந்த சாமி ஃபோட்டோ வாங்கலைன்னாலும் இந்த அஞ்சு சாமி இருக்குதா, லக்ஷ்மி, சரஸ்வதி, பிள்ளையார், முருகர், அப்புறம் பெருமாள், இது வாங்கி வச்சாலே போதும். நம்ம இந்த அஞ்சு சாமி கும்பிட்டாலே எல்லா சாமியுமே கும்பிட்ட மாதிரி தான். ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். நம்ம வாசலுக்குமே சூடம் வைப்போம். எப்போவும் நைட் டைமில் மட்டும்தான் வைப்போம், காலையில் வைக்க மாட்டோம். இந்த சூடம் எரிஞ்சு அணையிற வரையிலும் அங்கேயே தான் நிற்கணும். ஏன்னா பூவா வெளியில் ஓடியாருவான், பாப்பா வாரா, அதுக்கு தான். அப்புறம் வந்துட்டு சாமி கும்பிட்டு முடித்த உடனே நான் டீ போடுவேன். ஏன்னா ஆறரை மணி ஆகிடும். ஆறரை மணிக்கு நான் டீ குடிப்பேன் எப்போவுமே. அதுக்காக தான் டீ போட்டுட்ருக்கேன். பாப்பாவுக்கு, எனக்கு, பூவாவுக்கு மூணு பேருக்கு. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சமாக தான் குடிப்பாங்க, குடிக்க மாட்டாங்க. நான் சும்மா கொடுக்குறது கொஞ்சமாக, டீயெல்லாம் கொடுத்து பழக்கலை.
ம்
এটা ইয়ে ভালো স্যামস্যামে এটা পড়ে যাবে।
இவ என்ன தெரியுமா சொல்கிறா? ஆனால் இந்த கப்பு வந்து பூவா கப்பு, இந்த டம்ளர் வந்து இவளுக்கு நான் கொடுத்துருக்கேன், இது வந்து இவளோட கப்பு.
নাই, এটা বড়, এটা বড়।
இவ என்ன தெரியுமா சொல்கிறா? இதுதான் வந்துட்டு இதுதான் பூவாவோடைய, இந்த கப்பு இவளோடன்னு சொல்கிறா.
হুম, এটা বড়, এটা বড়।
ஆ இது தூ கப்பு, தூ கப்பு, இது
হ্যাঁ, এটা বড়।
பூவா கப்பா?
এটা ফেলেছে না।
பூவா கப்பு இது.
এটা পেছনে মেরা, এটা মেরা, এটা বড়।
ம் மேராவான் இது வந்து அவளோட என் மேராங்கிற பாருங்க.
এটা মেরা হ্যাঁ।
ம் சரி சாப்பிடு சாப்பிடு.
হ্যাঁ।
டீ தூள் அதிகமாக டிக்கி, ஆ டிக்கி போதும் உனக்கு. என் வீடெல்லாம் ஊத்திருச்சு கீழே. நீ சாப்பிடக்கூடாது, நீ டீ வேண்டாம் உனக்கு.
দা দা দা।
என்னடா சாமி பூவா, ஓ சவுண்டு தான் பூவா, பெரிய சவுண்டாக இருக்குது.
ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு நேரம் கரெக்டாக இருக்குது.
செம்மையாக குளிருதுங்க, காற்றடிக்குது எனக்கு.
சரி, ஓகே. எனக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக ரெண்டு நாள் நான் வீடியோ போட்டிருந்துருப்பேன். அந்த ரெண்டு வீடியோக்குமே எனக்கு வந்துட்டு விளம்பரம் வரல. என்னாச்சுன்னு தெரியல. கொஞ்சம் மனசு கஷ்டமாகுது. ரெவன்யூமே அது அது எனக்கு இன்னும் வரல. விளம்பரம் வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியலை. வந்த மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் ரெவன்யூ வர காணும்.
அதுதான் எனக்கு வீடியோ போடவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம், அதுக்கு விளம்பரம் இல்லைன்னா நமக்கு ரெவன்யூ வராது. யூடியூப்பில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சரி, ஓகே. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றி நான் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.